ஆஸ்ட்ரோ பக்தி டாக்ஸ் நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அன்பு நேயர்களே வரக்கூடிய பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திரை மாதம் ஒன்றாம் தேதி அதாவது தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது அன்று ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறது ஷஷ்டி திதி திருவாதி நட்சத்திரம் கூடிய அந்த சித்தயோகம் கூடிய சுப நன்னாளிலே குரோதி வருடம் மேஷத்திலே வந்து குருவும் சூரியனும் அமர்ந்திருக்கிறார்கள் மிதினத்திலே சந்திர பகவான் வீற்றிருக்கிறார் கன்னியிலே கேது பகவான் வீற்றிருக்கிறார் கும்பத்திலே சனி பகவானும் செவ்வாய் பகவானும் வீற்றிருக்கிறார்கள் மீனத்திலே ராகு பகவான் சுக்கர பகவான் புதன் பகவான் இவர்கள் எல்லோரும் வீற்றிருக்கிறார்கள் இப்படி உள்ள கிரக நிலையிலே இந்த தமிழ் புத்தாண்டை பிறக்கிறது பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன் சனி ஆதிக்கத்தோடு இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது புதன் கிரகத்தும் சனி கிரகத்துடைய ஆதிக்கத்திலே பிறக்கிறது அப்போது புதன் சனி ஆதிக்கம் என்றால் நட்பு கிரகம்தான் ஒன்றோடு ஒன்று நட்பு கிரகம் தான் அதை போது விரிவாக சொல்ல இருக்கிறேன் அதுக்கு முன்னாடி என்னுடைய குருநாதர் நான் வணக்கிறேன் ஓம் குரு நற்பவி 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 ஓம் காஞ்சிவாசாகி வித்மிகே சாந்த ரூபாயி தீமகை தன்னோ சந்திரசேங்க பூஜையார் மகா காளி வணங்குகிறேன் ஓம் காளிதாசாகி வித்மிகை மசானவாசின்ன தீமிகே தன்னோ அகோரப்பஜோரியார் இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் பொதுவான பலன்கள் பார்க்கும் பொழுது புதன் சனி ஆதிக்கத்திலே இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது அப்போ என்னவெல்லாம் நடக்கும் என்று பார்த்தால் புதன் கல்வி கிரகம் அதுமல்லாமல் கணக்கு வழக்கைகளே எட்டிக்காரன் வர்த்தக கிரகம் என்று சொல்லப்படுகிறது இது போன்ற அமைப்புள்ள அந்த புதன் ஆதிக்கத்திலேயே பிறக்கின்றபடியால் இந்த தமிழ் புத்தாண்டு முதல் கல்வித்துறை வளர்ச்சி ஏற்படும் மாணவ மாணவியர்களுக்கு நல்ல மேன்மையான கல்வி போதிக்கப்படும் இதனால் இது வந்து கொள்கை மாறி புதிய கல்விக் கொள்கையும் புகுத்தப்படும் வர்த்தகம் வாணிகம் என்று சொல்லக்கூடிய தொழில் வியாபாரம் சிறந்து விளங்கும் ஏற்றுமதி இறக்குமதி அதிகமாக காணப்படும் எல்லோரும் அனுபவங்கள் நிறைய பெற்று திகழ்வார்கள் மக்களிடையே போதிய விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும் அது சமூக நலன் கொண்ட சமூகவாதிகள் மூலமாகவும் ஆன்மீகவாதிகள் நல்ல குணம் கொண்ட ஆன்மீகவாதிகள் மூலமாகவும் மக்களுக்கு போதிய விழிப்புணர்வு இந்த தமிழ் புத்தாண்டிலே கிடைக்கப்பட போகிறது இதுவும் அல்லாமல் சனியோட ஆதிக்கத்திலுமே இந்த புத்தாண்டு பிறக்கிறது அப்போ சனியுடைய ஆதிக்கத்தில் பிறக்கும்போது சனி பகவான் தன் சொந்த வீட்டிலேயே ஆட்சி பெற்று மூலத்திரிகுண வீடாகிய கும்பத்திலே ஆட்சி பெற்று விளக்குகிறார் அவர் அந்த சனி பகவானுடைய அருள் பரிபூர்ணமாக நம்மளுக்கு கிடைக்கும் ஆயுள் ஆரோக்கியம் மேம்படும் நீதி நேர்மை சத்தியம் நிலைநாட்டப்படும் நிறைய வழக்குகள் சீக்கிரத்திலே முடித்து நல்ல தீர்ப்பு வழங்கப்படும் நீதி நேர்மை நிலைநாட்டப்படும் நீதிபதிகள் யாருக்கும் பயப்படாமல் தன்னுடைய அதிகாரத்தாலும் தன்னுடைய அனுபவத்தாலும் ஏற்பட்ட அந்த நற்குணங்களால் நல்ல தீர்ப்பை வழங்கி எல்லோருக்கும் எல்லோராலும் பாராட்டப்படுவார்கள் அந்த சனி பகவானுடன் தமிழ் வருட பிறப்பன்று செவ்வாய் பகவானும் இணை சேர்ந்து இருக்கிறார் சனியும் செவ்வாயும் சேர்ந்திருக்கும் போது போர்குணம் கண்டிப்பாக ஏற்படும் அது வீட்டுக்கும் சரி நாட்டுக்கும் சரி போர்கள் அண்டை நாடுகள் பல நாட்டுகள் வீட்டிலும் சண்டை சச்சரவு ஏற்படும் பழக பழக்க சண்டை சச்சரவு ஏற்படும் ஒருவருக்கொருவர் விமர்சனம் பண்ணி தகாத வார்த்தைகளால் பேசி சண்டை சச்சரவு ஏற்படப்படும் ஏன்னா வருடமே பார்த்தீங்கன்னா பாருங்க குரோதி வருடம் குரோதம் குரோதம்னா என்ன பகை அந்த குரோதி அப்படின்னு சொல்லும்போது அந்த பகை உணர்ச்சி தான் ஏற்படும் அப்போ இதற்கு வழி இல்லையா என்றால் இருக்கிறது எப்பொழுதுமே சொல்கிறேன் இந்த மாதிரி நேரங்களிலே நமக்கு போர் ஏற்படும் கூட சூழ்நிலை சண்டை சச்சரவு ஏற்பக்கூடிய நிலை வீட்டிலும் நாட்டிலும் ஏற்பட போகிறது என்பது தெரிந்த பிறகு நாம் அனைவரும் ஒற்றுமையாக அன்பாக இருக்க வேண்டும் அன்பே சிவமாக வாழ்ந்து வாழ்க்கும் வாழும் வாழ்க்கையை வாழ வேண்டும் இதில் வந்து நல்லவர்கள் ஈடுபட்டு எங்கே சண்டை சச்சரம் நடக்கிறதோ அங்கே சமாதானம் செய்து அப்படி சமாதானம் செய்ய செய்தாலும் அவர்கள் கேட்கவில்லை என்றால் இறை வழிபாடு மூலமாக அந்த சண்டை சச்சரம் நிறுத்த நிறுத்த வேண்டும் என்பென்று வேண்டிக்கொண்டு அன்பனையே இப்பொழுது இந்த பொது பலன்களை பார்த்தீர்கள் இதற்கப்புறம் இந்த தமிழ் புத்தாண்டு பலங்களாக சொல்லக்கூடிய பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை இப்போ சொல்லியிருக்கிறேன் மேஷம் முதல் மீனம் வரை மிதனராசி நாயர்களே உங்களுக்கு குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பலன்களை பற்றி தான் இப்போ சொல்ல போகிறேன் பொதுவாகவே இந்த மிதன ராசிக்காரங்களுக்கு வந்து அவங்க ஒன்றும் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க எவ்வளோ பெரிய கவலையாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் ஈஸியாக தான் எடுத்துப்பாங்க அவங்க உண்டு அவங்க வேணும் உண்டுன்னு இருப்பாங்க இவங்க சொல்கிறது மற்றவங்க கேட்கணும்னு நினைப்பாங்க இது மாதிரிலாம் இருக்கக்கூடிய விஷயமாக தான் அந்த மிதனராசிக்காரங்க சொல்ல போகிறாங்க அப்போ இந்த மிதனராசிக்காரங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போது இந்த தமிழ் புத்தாண்டு பழங்கள் வச்சு பார்க்கும்போது கிரகங்கள் சூழ்நிலையில் பார்க்கும்போது பன்னெண்டில் குரு போகிறார் பன்னெண்டில் குரு போகிறார் பத்தில் ராகு நாலில் கேது இது மாதிரிலாம் இருந்தது ஒம்பது சனி இந்த மாதிரி கிரகங்கள் உள்ள விஷயத்தில் தான் இந்த தமிழ் புத்தாண்டு வருது அப்போது இதனால் வரைக்கும் நல்ல பலன்கள் தான் உங்களுக்கு ஏற்பட்டிருந்தது மிதனராசி நல்ல தான் பெற்றுக்கிட்டு இருந்தீங்க இப்போது இந்த குரு பெயர்ச்சியால் சில சில மாற்றங்கள் ஏற்பட போகுது உங்கள் வாழ்க்கையில் மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த மிதன ராசிக்காரங்களுக்கு இருக்கிற வேலையை விட்டு வேறு வேலைக்கு மாற்றப்படுவார்கள் இல்லைனா இவங்களே இந்த வேலைக்கு வந்துடும் நீங்களே வேலைக்கு வந்துடுங்க வேறு வேலைக்கு போங்க வேறு தொழில் பண்ணுங்க வேறு வியாபாரம் பண்ணுறங்க கண்டிப்பாக மிதன ராசிக்காரங்களுக்கு இடமாற்றம் ஏற்படும் இந்த தமிழ் புத்தாண்டு பலனில் இதுதான் சொல்லப்படும் இடமாற்றம் கண்டிப்பாக ஏற்படும் அது மூலிமா நல்லது தான் நடக்கும் கெட்டது நடக்காது ஏன்னா நீங்கள் பிளான் பண்ணி தான் அதை செஞ்சு செய்வீங்க எதாக இருந்தாலும் அவங்களே உங்களை விளக்கினாலும் சரி நீங்களே விளங்கினாலும் அடுத்த என்ன பண்ணணுன்றதை அவங்க புத்தி சொல்லி அதுபடி தான் நடக்க போகிறீங்க அப்போ கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும் இது இல்லாமல் இந்த மிதனரசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கனாக்கா நல்ல விஷயங்கள் தான் நடக்க போகுது அது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா கணவனால் மனைவிக்கும் மனைவியால் கணவனுக்கும் நல்ல இருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுப்பாங்க அதுக்குண்டான காலகட்டம் தான் இப்போ வந்திருக்கு ஒத்த ஒருத்தர் புரிஞ்சுப்பாங்க நல்ல வாழ்க்கை வாழ்வாங்க அவங்க ரெண்டு பேரும் புரிஞ்சிட்டாலே வீட்டில் பிரச்சனை வர வராமல் போயிடும் வீட்டில் பிரச்சனை வந்தால் தான் எதுவுமே செய்ய முடியாமல் ஒரு சூழ்நிலை எல்லாருக்குமே ஏற்படும் அதனால்தான் சொல்லுவாங்க அந்த காலத்திலே கணவன் மனைவி ஒற்றுமையாக இருந்தாலே அந்த குடும்பம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படிய ப பலன்தான் உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பலனாக சொல்லப்படுது இது இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு மேற்படிப்பு படிக்கிறதுக்கு தொழிலை விரிவுபடுத்துறதுக்கு வியாபாரத்தை விரிவுபடுத்துறதுக்கு எக்ஸ்ட்ரா இப்போது குவாலிஃபிகேஷன் சொல்லுவாங்க இப்போது ஏதாவது ஒரு வியாபாரம் ஒரு வேலை செஞ்சுன்னு இருக்கோம் அதில் ப்ரொமோஷன் வரணுன்னா இந்த படிப்பு படித்தா ப்ரொமோஷன் வரும்னு சொல்லுவாங்க அப்போ அந்த படிப்பை படிப்பீங்க அது மாதிரி யூஸ்ஃபுல்லான ஒரு எஜுகேஷன் அதுக்குண்டான காலம் தான் இப்போ வந்துருக்கு உங்களுக்கு அதை நீங்கள் படித்து பாஸ் பண்ணி அதில் ப்ரொமோஷன் வாங்குவீங்க இல்லைன்னா ஒரு பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டு படித்து தனியாக தொழிலோ உத்தியோகமோ தனியாக தொழிலோ வியாபாரமோ ஏதோ வந்து அதில் துவங்கி அதில் வெற்றி பெறுவீங்க இது இல்லாமல் அடுத்தடுத்து என்ன பண்ணணும் பண்ணணும்னு சொல்லி ஒரு சுறுசுறுப்பாகவே இருப்பீங்க நல்ல நிலைமைக்கு வந்துடுவீங்க கிரகங்கள் சரியில்லைனா கூட அதை நீங்கள் வந்து கண்டுக்க மாட்டீங்க கவலைப்பட மாட்டீங்க பொதுவாகவே இறை இறை வழிபாடுகளும் உங்களுக்கு குறைவாக தான் இருக்கும் மிதனராசிக்காரங்க இறை வழிபாட்டில் அவ்வளோ முழு கவனம் செலுத்த மாட்டாங்க ஏதோ இரு சக்தி இருக்குது நம்ம கும்பிட்றோம் போகிறோம் அவ்வளோதான் அப்படி தான் நினைப்பீங்க விழுந்து வந்து கும்பிட்றது அதே தொலை தொழிலாக இருக்கிறதுலாம் கிடையாது உங்களுக்கு இது மெயினாக உங்களுக்கு சொல்லி ஆகணும் தான் நீங்கள் எல்லாத்துலேயும் ஜெயிச்சு வந்துடுவீங்கன்னு சொல்லப்படுது இது இல்லாமல் வந்து மிதனராசிக்கார பெண்களுக்கு ஒரு ஏமாற்றம் கிடைக்க போகுது ஏமாற்றம்னா எந்த விலைன்னு பார்த்திங்கன்னா அவங்க ரொம்ப உயிர்கூறுகிற பழகின நட்பு பிரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அது உறவினராக இருக்கலாம் நட்பாக இருக்கலாம் அப்போ அதை வந்து ஒரு ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பாக இருக்கும் அது கொஞ்சம் நாள் இருக்கும் அப்புறம் மறைஞ்சிடும் அது அந்த நேரம் காலம் வரும்போது அப்படி தான் நடக்கும் அதை நீங்கள் ஏற்க தயாராக இருங்க இது இல்லாமல் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வெகுமதி கிடைக்கும் ஊதிய உயர்வு உத்தியோக உயர்வு கிடைக்கும் மேல் கொண்டு ப்ரொமோஷன் அந்த மாதிரிலாம் கிடைக்கும் பதவி ஊர்லாம் கிடைக்கும் அரசியல்வாதிகள் கண்டிப்பாக நன்மை பெறுவார்கள் என்னடா எப்படி சொல்கிறீங்க பன்னெண்டில் குரு இருக்குது எல்லாமே கிரகங்களும் சுமாராக தான் இருக்குன்னா இது விபரீத யோகத்தை கொடுக்கப்படுது உங்களுக்கு அதனால் பு மிதன ராசிக்கு புதன் சம்மந்தப்பட்ட ராசிக்கு குரு பன்னெல்லாம் மறைவது ரொம்ப நல்லது இது ஒரு விஷயம் ஜோடத்தில் சொல்லப்படுது ஏன்னால் குரு வந்து ஆரிட்டு பண்ணல மறைஞ்சாக்கா அந்த மிதன ராசி கன்னிராசிக்காரெலாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லப்படுது அந்த வகையில் பார்க்கும்போது உங்களுக்கு விபரீத ராஜயோகம் ஏற்பட்டு நீங்கள் அரசியலில் வந்தீங்களா அரசியல்வாதியாக இருந்தாலும் கலைஞர்களாக இருந்தாலும் மேன்மையாக இருக்க போகிறீங்க பிரபலமாக போகிறீங்க உண்டான நேரங்கால இப்போ வந்திருக்கு அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது இல்லாமல் நீங்கள் அடிக்கடி வந்து கோவிலுக்கு போகிறது நீங்கள் பயன்படுத்திக்கணும் இது வரைக்கும் போகாமல் இருந்திருப்பீங்க கண்டிப்பாக போயிட்டு வரணும் அதில் வாட்டில் ஒரு நாளாவது போய்ட்டு வரலாம் தவறு கிடையாது வாட்டில் ஒரு நாள் போயிட்டு கும்பிட்டுட்டு வாங்க உங்களுக்கு வந்து பெருமாள் வழிபாடு ரொம்ப உகந்த சொல்லப்படுது அதுவும் இல்லாமல் சிவன் சக்தி ரெண்டும் சேர்ந்த அம்சமாக இருக்காங்க இல்லையா அர்த்தநாரீஸ்வரர் அந்த ஸ்தலத்துக்கு போய் நீங்கள் வழிபட்டு வருது நல்லது பெருமாளும் ஸ்ரீதேவி பூதேவி சமயம் பெருமாள் இருப்பாங்க அவங்களும் வாங்கிட்டு வருவது நல்லது இது மாதிரிலாம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கப்போகுது உங்களுக்கு வந்து இன்னும் கேட்டிங்கனாக்கா தொலைதூர பயணங்கள் ஏற்படும் அது மூலிமா நல்ல நல்ல நடக்கும் மாதிரிலாம் நடக்க இருக்கிறது அந்த பயணங்களில் வந்து பொருட்கள் தொலைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்போ நீங்கள் கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்துக்கணும் இதுவும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்குன்னு சொல்லியிருக்கேன் இது இல்லாமல் கூட பழக்க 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 வழக்கங்களில் அவங்கக்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக ஜாக்கிரதையாக இருக்கணும் கொடுக்க விளாங்கலாம் இருக்கணும் நம்ம வாக்கு ஒன்று கொடுத்துட்டா அதை நிறைவேற்றணும் நான் அவங்களால பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது மறைமுக எதிரிகளால் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்போது அது நீங்கள் ஜாகிரதை வந்து அந்த அந்த விஷயத்தை சமாளிச்சுக்கணும் இது மாதிரி பண்ணிட்டு வணும்னு சொல்கிறீங்க இது இல்லாமல் மாணவ மாணவிகள்லாம் வந்து கொஞ்சம் படிப்பில் வந்து சுரங்கமாக இருந்தாலும் கடைசி நேரத்தில் ஏதோ ஒரு வகையில் வெற்றி பெற்றுருவாங்க படித்து தேர்ச்சி அடைஞ்சிருவாங்க அது இல்லாமல் வியாபாரிகள் தொழில் பண்ணுறவங்களாம் கூட கொஞ்சம் ஆரம்பத்தில் சுணக்கமாக இருந்த வியாபாரம் போக போக சூடு பிடிச்சி நல்ல நிலைமைக்கு வந்துடும் அதிலேயே நீங்கள் எந்த தொழிலில் நஷ்டம் பண்ணுறீங்களோ அந்த தொழிலே லாபம் பார்க்குறதுக்கு உண்டான வாய்ப்பும் உங்களுக்கு வந்து சேரப்போகுது இது மாதிரிலாம் நடக்கும் இது இல்லாமல் நீங்கள் வந்து உத்தியோகம் இருந்தால் அவங்க கூட ஒர்க் பண்ணுறவங்க வீட்டிலருந்து கவனமாக இருக்கணும் அவங்க வந்து உங்களை பற்றி சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது கோல் சொல்லுன்னு சொல்கிறீங்களா கோல் சொல்லி அதான் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அது மாதிரி பண்ணாமல் இருந்தாக்கா நீங்கள் அவங்கள பகைச்சிக்காமல் அவங்களோட அட்ஜஸ்ட்மெண்ட் ஒத்துழைப்புன்னு சொல்லுவாங்க அப்படி பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அதில் நீங்கள் ஜெயிச்சு வந்துடுவீங்க இதெல்லாம் வந்து இந்த தமிழ் புத்தாண்டு பலன் நடக்கப்போகுது இது இல்லாமல் நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துருந்த ஒரு உறவு உங்கள்கிட்ட வந்து சேரப்போகுது இது உண்மையான விஷயம் மிதனராசிக்காரர்களுக்கு நீண்ட நாளாக எதிர்பார்த்து உறவு விட்டு போயிருப்பாங்க அவங்க இருந்தால் நம்ம கூட இருந்தாங்களே அப்போல்லாம் இருந்ததே இப்போ இல்லையே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு நேர்ந்திருப்பீங்க அதுக்காக சாமி கடவுள்கிட்ட வேண்டியிருப்பீங்க அது அந்த நட்போ அந்த உறவோ இப்போ வந்து சேரும் அது சேர்ந்த பிறகு உங்களுக்கு பக்க இருப்பாங்க சொன்ன விபரீத ராஜாங்க ஏற்படும் அது இப்படி தான் வரும் அப்போது அந்த பக்க வந்துட்டு வந்துவிட்ட பிறகு ஏற்கனவே இருந்திருப்பீங்க அது உங்களை யாரோ பிரிச்சிருப்பாங்க இல்லை அதுவே நேரம் கர்மாவாலையோ நேரங்காலத்திலோ பிரிஞ்சு போயிருப்பாங்க அவங்க திருப்பி வந்து மேலும் சேரும் போது திருப்பி பழையபடி அந்த ஒரு சக்தி வந்து ஒரு யுத் வேகம் ஒரு வேகம் உத்வேகம்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி அந்த வேகம் வந்து உங்களுக்கு எல்லா செயலையும் செயற்கை செயலையும் செஞ்சு சாதனை புரிஞ்சு பாராட்டெல்லாம் பெற பெற போகிறீங்க பிரபலம் ஆவீங்க இது மாதிரிலாம் நடக்கும் அப்போ மிதனராசிக்காரங்களுக்கு துன்பம் தீமையான விஷயங்கள் இருந்தாலும் அது நன்மை விஷயம் நன்மையான விஷயங்களாக ஆக்கி கொண்டு இந்த தமிழ் பொந்தாடை நீங்கள் கடந்து போக போகிறீங்கன்ற சொல்லிவிட்டு உங்களுக்கு இந்த இறைவாடுன்னு பார்க்கும்போது காலையில் வந்து சிவன் வழிபாடும் மாலையில் பெருமாள் வழிபாடும் இது மாதிரி மாறி மாறி பண்ணிட்டு வரணும் தொடர்ந்து பண்ணிவிட்டு வரலாம் இது இல்லாமல் வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தால் ரொம்ப விசேஷம் காலையில் ஆதித்யத்தையும் படிக்கலாம் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க இது இல்லாமல் நல்லா கேட்டுங்க இந்த காலகஸ்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்தலம் இருக்குது அதுக்கு முடிஞ்சால் ஒரு தடவை போய்ட்டு வாங்க அந்த சிவன் கால காலகஸ்தீஸ்வரன் சொல்லப்படுறார் அந்த சிவனை வழிபட்டு வந்தால் உங்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை பிறக்கும் நல்ல ஒரு சக்தி உடம்பில் வந்து சேரும் அப்போது எல்லா விஷயத்தையும் நீங்கள் ஈடுபட்டு ஜெயிச்சிருவீங்க அந்த மறைமுகையில் சொன்ன இல்லையா அந்த இதில் கூட நீங்கள் தப்பிச்சு வந்துடுவீங்க இது மாதிரிலாம் வந்துடுவீங்க அதனால் இப்போ இந்த குரோதி வருடத்தோடய தமிழ் புத்தாண்டு பழங்களை பார்க்கும்போது உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மையும் தீமையும் கலந்த தான் இருக்க இருந்தாலும் நான் சொன்னது இந்த இறைப்பரிகாரம்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லோரையும் பெற்று வாழ போகிறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி என்னுடைய உபாசனமாக வரீங்கன்னு வணங்குறேன் கடகராசி நேர்களை உங்களுக்கு வரக்கூடிய இந்த குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பழங்களை தான் சொல்ல சொல்ல இருக்கிறேன் தமிழ் புத்தாண்டு பழங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு கடகராசிக்கு இதுவரைக்கும் இந்த குரு பத்தலன் குரு பண்ணுன்னு வந்துட்டார் அஷ்டம சனி ஒன்பதில் ராகு மூணில் கேது இந்த மாதிரி தான் உங்களுக்கு கிரகங்கள் இருந்துகிட்டு வந்தது இந்த கூட்டிக் கட்சி பார்க்கும்போது எல்லோரும் ஏற்றமான காலமாக தான் இருக்க போகுது குரு பயிற்சியால் நன்மை தான் நடக்கப்போகுது இந்த தமிழ் புத்தாண்டாலும் நல்லது தான் நடக்கப்போகுது அப்போ பார்த்தீங்கன்னாக்கா விட்டதை படிப்பீங்க இழந்ததை பெறுவீர்கள் எது இப்போ இறந்து போயிருந்தாலும் ஒன்றுக்கு ரெண்டாக வரும் ஒரு பொருள் போயிருந்தால் இன்னொரு பொருள் வரும் அது மாதிரி டபுள் டபுளாக வந்து சேரும் இரட்டைமை மகிழ்ச்சி கிடைக்கும் குரு பதினொன்று வந்திருக்கும் போது உங்களுக்கு கடகராசிக்கு குரு உங்கள் ராசியில் தான் உச்சம் பெறார் அப்போ அந்த குரு வந்து உங்களை நன்மை தான் செய்வார் தனகாரகன் பண விஷயத்தில் நீங்கள் இந்த வருடத்தில் ரொம்பவும் நல்லா மேன்மையாக இருக்க போகிறீங்க அந்த பணத்தாலேயே நிறைய பேர் உதவி செய்யலாம் பல வழிகளில் வந்து சேரும் பணம் அவங்களுக்கு அப்போ நீங்கள் கரெக்டாக கணக்கு போட்டு வேலை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த வருட பலன் உங்களுக்கு நன்மை தான் நடக்கும் அசும சனி இருந்தால் கூட அதனுடைய பாதிப்பு குறைய ஆரம்பிச்சிடும் இனிமேல் குரு பதினொன்று வந்துட்டனால அந்த பல குரு பலன் வந்துட்டினால அந்த தீய பழக்களங்கள்லாம் வந்து விட்டு விலகிடுவீங்க தீய பழக்களங்கள் இருக்கும்போதும் தீய எண்ணங்கள் தீய குணங்கள் இது மாதிரி வரும்போது தான் நம்மளுக்கு தவறாக தவறு செஞ்சு அது மூலியமாக தான் அந்த துன்பத்தை அணுவிக்கக்கூடிய சூழ்நிலை வரும் அப்போ அதெல்லாம் விலகி போயிடுச்சுன்னா உங்களுக்கு துன்பங்கள் வருவது குறையும் அப்படியே அந்த அசம் இருக்கும்போது நீங்கள் வந்து கோர்ட்டு கேஸு போலீஸ் ஸ்டேஷன் ஹாஸ்பிட்டல் இதெல்லாம் போயிட்டு தான் வந் வரணுன்றது தான் விதி அஸ்வம் சனி இருக்கவங்களுக்கு ஆனால் நீங்கள் உங்களுக்காக போகாமல் அடுத்தவங்களுக்காக கூட போகலாம் அப்படி கூட வரும் பொறுத்த அதுவங்க உதவி பண்ணுற மாதிரி போய் அது இருப்பீங்க எப்படி இருந்தாலும் அங்கே நீங்கள் போகிற மாதிரி தான் கணக்கு வந்துடும் ஆனால் உங்களுக்கு ஏற்படாது அந்த பலன் அந்த தீபம் உங்களுக்கு வராது உங்கள் கூட இருக்கவங்களுக்கு வரும் அப்போ அவங்களுக்காக நீங்கள் போய் நிற்பீங்க அது ஒன்றும் தவறு கிடையாது இப்படி தான் அந்த அசம்சனோட பலன் ஏற்பட போகுது அது இல்லாமல் உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் தான் போகுது உங்கள் கூட பிறந்த அக்கா தங்கச்சியாக இருந்தாங்கன்னா அவங்களால நல்ல பலன் நடக்கும் அவங்களுக்கு நீங்கள் உதவி பண்ணுவீங்க அவங்க உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க இதனால் வரைக்கும் அந்த உதவி அந்த உறவு பிரிஞ்சிருக்கும் பெரும்பாலும் கடகராசிக்காரங்களுக்கு அந்த உடன்பிறப்பு வந்தெல்லாம் இப்போ இந்த காலத்தில் ஆனா இருந்தாலும் இருந்தாலும் பிரிஞ்சு தான் இருந்திருக்கும் இப்போ இந்த குரு பயிற்சிக்கு பலம் இந்த தமிழ் புத்தாண்டு பிறந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த உடன்பிறப்பால் உதவிகள் கிடைக்கும் கண்டிப்பாக செய்வாங்க அது மூத்த சகோதர மாட்டம் இளைய சகோதர மாட்டோம் எல்லோரும் வகையிலுமே ஏற்றம் ஏற்படும் நண்பர்கள் உறவுகள் புதுசு புதுசாக வரும் புதிய உறவு வரும் அப்பப்போ அடிக்கடி நிறைய காண்டாக்ட்ஸ் கிடைக்கும் வெளிவட்ட பழக்கம் நல்லாயிருக்கும் அண்டை எதிர்ப்பு வீடுன்னு சொல்லுவாங்க பக்கத்து வீடு எதிர்பீடு அவங்களால நல்ல நண்பர்கள் வரைக்கும் கண்டுக்காமல் வந்திருப்பாங்க அவங்க இனிமேல் வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க இதெல்லாமே நடக்கப்போகுது கடகராசிக்காரங்களுக்கு இது இல்லாமல் பயணங்கள் நல்லபடியாக இருக்கும் அதாவது நீங்கள் பிரார்த்தனை வேண்டியிருப்பீங்க அந்த ஸ்தலங்களுக்கெல்லாம் இனிமேல் தான் போக போகிறீங்க என்னடா நம்மளுக்கு ஒன்றுமே இன்னும் வேணும் நோக்க கடல்களை போக முல்லையின்னு தடைப்படி தடையாகி நேர்கேனே நினச்சிட்டு இருப்பீங்க அதெல்லாமே இனிமேல் தான் நடக்கும் அந்த தமிழ் புத்தாட்டை ஆரம்பித்ததுக்கப்புறமும் குரு பயிற்சிக்கு அப்புறமும் கண்டிப்பாக நடக்கப்போகுது நீங்கள் நினைத்த ஆலயங்களுக்கு சென்று வருவீர்கள் பிரார்த்தனை ஸ்தலங்களுக்கு போயிட்டு வருவீங்க அது மூலிமா நல்ல பலன் ஏற்படும் அந்த பிரார்த்தனை பழிச்சிரும் இல்லையா அதுக்கப்புறம் அந்த கலவுடைய ஆறுகள் கண்டிப்பாக கிடைக்கும் அதனால் உண்மை அப்போது கண்டிப்பாக நடக்கும் இது இல்லாமல் வந்து உங்களுக்கு ஜீவசமாதி தரிசனம் ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க ஜீவ ஜீவசமாதி தரிசனம் பண்ணுறது நல்லது இந்த அஸ்ரம சனி காலத்தில் ஜீவசமாதி தரிசனம் வியாழக்கிழமையில் பௌர்ணமி அமாவாசை இந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் ஜீவசமாதி தரிசனம் வழிபாடு பண்ணிட்டு வந்தால் எல்லாம் நன்மையும் நடக்கும் துன்பங்கள் குறஞ்சி நன்மைகள் தான் ஏற்படும் இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு உத்தியோகஸ்தர்கள் கடகராசிக்காரும் சொல்லணுன்னாக்கா ஒரு வேலை விட்டு இன்னொரு வேலைக்கு போவீங்க அது ஒரு டிரான்ஸ்ஃபராக கூட இருக்கலாம் மாற்று சொல்லுவாங்க இல்லையா ட்ரான்ஸ்ஃபர் இந்த மாதிரி இங்கே போய் இந்த இதே வேலை தான் நீங்கள் வேறு ஊரில் போய் செய்யுங்கன்னு வாங்க அதில் கண்டிப்பாக நீங்கள் அதை ஏற்றுக்குங்க அதனால நன்மை தான் நடக்கும் அங்கே போகும்போது உங்களுக்கு அந்த இன்க்ரிமெண்ட்டும் கொடுப்பாங்க ஊதிய உயர்வும் கொடுத்து உத்தியோக உயர்வும் கொடுப்பாங்க அப்போ நீங்கள் அதை அந்த இடத்துல போய் வேலை செய்யலாம் நிறைய பயணங்கள் சந்திக்கலாம் கடகராசிக்காரங்களை எப்பவுமே அவங்களுக்கு வந்து பயணங்கள் ஏற்பட்டுக்கொள்ள வாழ்க்கையில்னு சொல்லப்படுது அது இந்த காலகட்டங்களில் இனிமேல் கண்டிப்பாக நிறைய நடக்கும் வெளியூர் வெளிநாட்டு வாசம் கிடைக்கும் மூலிமா நல்லது நடக்கும் வியாபார தொழில் நல்ல சிறக்கும் உத்தியோக நல்ல நல்லா பலனளிவாங்க இதெல்லாம் நடக்கும் இது இல்லாமல் கலைஞர்களுக்கும் அரசியல்வாதங்களுக்கும் நல்ல பலன்கள் ஏற்பட போகுது அரசியல்வாதம் இருந்தால் புதுசாக கட்சியாக ஆரம்பிப்பாங்க அது மூலியமாக அவங்களோட வந்து பல கட்சிகள் ஒன்றிணைந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு நல்ல அரசியத்தில் அரசியலில் ப்ராப்ளம் ஆகி அது மூலியமாக வருவாய் ஆதாயம் மக்கள் செல்வாக்கு எல்லாமே ஏற்படும் அதே கலைஞர்களாக இருந்தால் இந்த கடகராசியில் பிறந்தவங்க அவங்களுக்கு ஐந்து நாள் வரைக்கும் பெயர் இல்லாமல் இருந்தது பெயர் பெற்று நல்ல வாய்ப்புகள் வரும் நல்ல வாய்ப்புகள் வரும் படத்தில் அந்த வாய்ப்பு ஒரு இந்த கேரக்டர் நடிச்சாக்கா நல்லா ஃபேமஸ் ஆகிடும்னு ஒரு இருக்கும் அந்த கேரக்டர் உங்களுக்கு கிடச்சிரும் அதில் நீங்கள் வந்து மக்களால் போற பாராட்டப்படுவீர்கள் அப்போது கலைஞர்களும் அரசியல்வாதியும் கடகராசியில் இருந்தால் கண்டிப்பாக பிரபலமாகி வெற்றி அடைவீர்கள் இது உண்மை இந்த காலகட்டங்களில் குரு பேர்ஷனும் வரப்போகுது இந்த தமிழ் புத்தாண்டு பலன்லேருந்தையும் கண்டிப்பாக உங்களுக்கு வரப்போகுது அப்போது இது கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்றமான காலமாக தான் இருக்க போகுது இது இல்லாமல் நீங்கள் புதுசாக கற்றுக்கணுன்னா எது வேணாலும் கற்றுக்கலாம் குருமாரில் தேடி போய் நீங்கள் கண்டிப்பாக அந்த தாயுள்ளம் கொண்டவர்கள் அன்பு கொண்ட குணம் கொண்டவர்கள் பெற்ற தாய் தந்தை மதிப்பவங்க அது மாதிரி குருவை மதிக்கக்கூடியவங்க தான் அவங்கள நீங்கள் குருவை தேடி போய் உங்களுக்கு என்னென்ன புதுசாக கற்றுக்கணுமோ அதெல்லாமே கற்றுக்கலாம் எல்லாமே கற்றுக்கக்கூடிய காலம் தான் இப்போ வரப்போகுது அதனால் கற்றுக்கிட்டிங்கன்னா பிற்காலத்தில் உங்களுக்கு அது உதவி பெறும் இது இல்லாமல் வந்து நீங்கள் உங்கள்கிட்ட வந்து வாக்குவாதத்தில் யாரும் வெற்றி பெற முடியாது அந்த மாதிரி வாக்குவாதத்தில் நீங்கள் ஒரு வக்கீலாக இருந்தாலோ இல்லை வாயால் பேசி தொழில் செய்கிற செய்பவராக இருந்தாலும் கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள் ஏன்னா உங்கள் சொல்லுக்கு கண்டிப்பாக மதிப்பு கிடைக்கும் உங்கள் சொல்லுக்கு கண்டிப்பாக அந்த மரியாதை கொடுப்பாங்க கண்டிப்பாக நடக்கும் இதெல்லாமே நடக்கும் இதெல்லாமே கடகராசிக்காரங்க ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிப்பாங்க அவங்களுக்கு வந்து இயல்பிலேயே வந்து மற்றவங்க மனதை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு தன்மை இருக்கும் அதனாலேயே அவங்கக்கிட்ட எல்லாமே விரும்பி போவாங்க எப்படி நீங்கள் என்னை பற்றி புரிஞ்சிட்டிங்க எப் எப்படி என்னோடய புரிஞ்சு அட்ஜஸ்ட் பண்ணிங்க என்னுடைய நான் ஸ்கோ பட்டும்போதுலாம் அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்க நான் ஆத்திரத்தில் அவசரத்தில் செய்யும்போதெல்லாம் எனக்கு வழிகாட்டியாக உதவினீங்க அதனால தான் உங்களை எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க எப்போயுமே கடகராசிக்கு வந்து அப்படி தான் சொல்லுவேன் இதில் வந்து நல்லா கேட்டுங்க கடகராசிக்காரர்களுக்கு ஒரு வீட்டில் இடம் கொடுத்துட்டிங்கன்னா அவங்க கண்டிப்பாக அவங்களோட ஒன்றி அணிஞ்சிருவாங்க உங்கள் ஃபேமிலி ஒருத்தராக ஆகிடுவாங்க அதுக்காக தான் அந்த காலத்தில் கடகராசிக்கு இடம் கொடையல்ன்னுவாங்க அது வந்து நல்லதாக கெட்டதாக இருந்தால் கூட அந்த பெரும்பாலும் கடகராசியில் பார்த்தோம் நல்லதிலாம் இருப்பாங்க அவங்களுக்கு உங்கள் நட்புலேயும் சரி உறவுலையும் சரி வீட்லேயும் சரி இடம் கொடுத்திங்கன்னா கண்டிப்பாக அவங்க மூலிமா உங்கள் நன்மை தான் நடக்கும் கெட்டது நடக்காது நீங்கள் தான் அவங்கள அவங்க அவங்கவுங்களை ஏமாற்ற மாட்டாங்க அதனால் அவங்களுக்கு வந்து எல்லாமே தெரியும் எதிர்காலத்தில் வரக்கூடிய விஷயத்தையும் அவங்களுக்கு புரிஞ்சு சொல்லுவாங்க இதுக்கு வந்து அவங்க ஜோதிடராக இருக்கணும்னு அவசியம் இல்லை அவங்களுக்கு அந்த இயல்பிலே அந்த தன்மை உண்டு இல்லாமல் பெண் தெய்வத்தை அவங்க வழிபட்டு வந்தால் ரொம்ப விசேஷம் சொல்லப்படுது அதனால் இந்த காலகட்டத்தில் பெண் தெய்வ வழிபாடு பண்ணணுங்க பெரும்பாலும் வாராகி போ நல்லா அந்த வாராகி அம்மன் வந்து நிறைய பிரபலப்படுத்தி வர்த்தி வந்துட்டுருக்காங்க அவங்க வந்து ஆயுத நட்சத்திர கடகராசியில் பிறந்தவங்கன்னு சொல்லப்படுறாங்க அதனால் இந்த கடகராசியில் பிறந்தவங்க அந்த வாராகி வழிபாடு வச்சுட்டிங்கன்னா ரொம்ப விஷயமா சொல்லப்படுது அந்த அம்மனுடைய அருளால் உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு கடந்து வந்துடுவீங்க எல்லா நாளும் போய்ட்டு வாழ போகிறீங்க இது இல்லாமல் மாணவ மாணவிகளாக இருந்தாக்கா இந்த கடகராசியில் பிறந்தவங்களாக இருந்தால் நல்லா படித்து தேர்ச்சி பெறுவீங்க தொழில் அமையும் உத்தியோக அமையும் பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா வியாபாரம் பண்ண அதில் ஜெயித்து வரலாம் இதெல்லாமே நல்லா நடக்க போகுது கல்வி கேள்விகள்லாம் நல்லா தெரிஞ்சுவிடும் போட்டி பந்தயங்களில் ஈடுபட்டு அதில் வெற்றி பெறலானீங்க அதை மாதிரி வந்தாக்கா கண்டிப்பாக அதில் கலந்துங்க இதெல்லாமே நடக்கப்போகுது எதிராளிகள் தொலை ஒழியும் அப்போது மறைமுக எதிராக இருந்திருப்பாங்க உங்களுக்கு பகைச்சிக்கிட்டே இருந்திருப்பாங்க அவங்க எல்லாமே வெளியே போயிடுவாங்க அவங்களுக்கு தண்டனை கொடுக்கப்படும் கடவுளால் அவங்களுக்கு தண்டனை கிடைக்கும் அப்போ தான் எனக்கு தெரிஞ்சுப்பாங்க உங்களை பற்றி ஆஹா நம்ம தெரியாமல் எங்களை பண்ணிட்டோம் தப்பு பண்ணிட்டோம் சொல்லி அவங்களே விரும்பி வந்து உங்கள்கிட்ட நான் சொல்ல மாட்டாங்க நான் தான் செஞ்சுன்னு உங்களை பற்றி நான் புரிஞ்சுக்கிட்டேன் இனிமேல் நான் உங்களை எதிர்க்க மாட்டேன் உங்கள்கிட்ட சண்டை போட மாட்டேன் உங்களை பகிச்சிக்க மாட்டேன் இப்படி சொல்லுவாங்க சொல்லிவிட்டு அது நட்பாராக இருந்தால் உருவாக இருந்தாலும் வந்து உங்களோட இருந்து உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க அதெலாம் இந்த காலகட்டத்தில் போகுது இது இல்லாமல் பெரிய மனிதர்கள் தொடர்பு கிடைக்கும் ப்ராப்ளம் ஆகிங்க ஏற்கனவே சொன்னேன் இல்லையா நிறைய துறைகளில் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா அந்த துறையில் வந்து ப்ராப்ளம் ஆகிங்க அந்த தேர்ச்சிப்படுத்தி தேர்ச்சி பெறுவீங்க எல்லாமே நடக்கும் பயணங்கள் வந்து அடிக்கடி நடக்கும் கடகராசிக்காரங்களுக்கு பயணங்கள் அடிக்கடி நடக்கும் வெளிநாட்டில் பயணம் செய்வீங்க வெளியூரில் நிறைய இடம் போயிட்டு வருவீங்க இது மாதிரிலாம் பண்ணிட்டு வருவீங்க உங்களுக்கு வந்து பரிகாரங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அது அம்மன் வழிபாடு சொல்லியிருக்கேன் பௌர்ணமி அமாவாசை அன்றைக்கு நல்லா கேட்டுங்க கடகரசில் பிறந்தவங்க யாராக இருந்தாலும் ஆனந்தாலும் இருந்தாலும் பௌர்ணமி அமாவாசை இந்த ரெண்டு நாள்லேயும் மாதத்துக்கு இரண்டு முறை பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை வரும் அம்மன் வழிபாடு ரொம்ப உயர்ந்ததுன்னு சொல்லப்படுது நீங்கள் எந்த அம்மன் உங்களுக்கு பிடிச்ச அம்மனாக கூட இருக்கலாம் அந்த அம்மனை பௌர்ணமி அமாவாசை மூன்று தொடர்ந்து மூணு முறை வச்சுங்க ஒரு மூணு அமாவாசை மூணு பௌர்ணமி நல்லா விளக்கேற்றி எலுமிச்சை மாலை எலுமிச்சை பழமாலை போட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு அபிஷேகராஜனே வசதி தான் செய்யலாம் இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும் அதனால் வந்து எல்லாேருக்கும் நீங்கள் தான் உதவி பண்ண போகிறீங்க எல்லாருக்கிட்டே வந்து நீங்கள் உதவி கேட்க போய் இருந்த காலம் போய் நீங்கள் உதவி பண்ணக்கூடிய காலமாக தான் இந்த காலம் இருக்க போகுதுன்னு இந்த குரோதி தமிழ் வழன் கடகராசிக்கு ரொம்ப அமோகமாக இருக்க போது இவங்களுக்கு வந்து தொண்ணூறு பர்சன்ட் இல்லை தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் சொல்லலாம்